ஒட்டுமொத்த இந்தியாவும் திரும்பி பார்க்குற அளவுக்கு வெளியான தரமான மலையாள படங்கள் என்னெல்லாம் தெரியுமா? லிஸ்ட்ல நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போறது ஐயப்பனும் கோஷியும். பிஜுமோன் பிருத்திவிராஜ் நடிப்புல வெளியாகி சூப்பர் ஹிட்டான படம் தான் இந்த ஐயப்பனும் கோஷியும். இந்த படம் முழுக்க முழுக்க சுயமரியாதையை அசிங்கப்படுத்திய சமுதாயம் எப்படி ஆபத்தா முடியுது அப்படின்றத அவ்வளோ தத்ரூபமா வெளிக்காட்டியிருப்பாரு டைரக்டர் சச்சு. எக்ஸ் மிலிட்டரி ஆபீசரா கோஷி அப்படின்ற கேரக்டர்ல நடிச்சிருப்பாரு பிருத்திவிராஜ். அதே ஊர்ல சப் இன்ஸ்பெக்டரா இருக்கக்கூடிய ஐயப்பன் நாயரா நடிச்சிருப்பாரு பிஜுமோன். இவங்க ரெண்டு பேரோட பெர்ஃபார்மன்ஸ் அப்படியே பீக்ல இருக்கும்னு சொல்லலாம். இவங்க ரெண்டு பேருக்கும் நடக்கக்கூடிய ஈகோ பிரச்சனையை மையமா வச்சு இந்த படத்தோட கதை நகர்ந்துகிட்டு இருக்கும். ஒவ்வொரு சீனுமே அவ்வளோ தத்ரூபமா காமிச்சிருப்பாங்க. மலையாள சினிமா அப்படின்னாலே ரியாலிட்டிக்கு பஞ்சமே இருக்காது. மலையாள மக்கள் மட்டும் இல்ல, தமிழ் ரசிகர்களும் அதிக அளவுல இந்த படத்தை பார்த்தாங்க, கிட்டத்தட்ட கொண்டாடினாங்க அப்படின்னே சொல்லலாம். இந்த படத்துல வரக்கூடிய பாடல்களும் பிஜிஎம்மும் அந்த டைம்ல இன்ஸ்டாகிராமே கலக்கிட்டு இருந்துச்சு. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது அஞ்சாம் பத்திரா. ஒரு த்ரில்லர் படத்தை எந்த அளவுக்கு விறுவிறுப்பா கொண்டு போகணும் அப்படின்றதுக்கு இந்த படம் ஒரு சூப்பரான எக்ஸாம்பிள். மிதுன் மானுவேல் தாமஸ் இயக்கத்துல குஞ்சாக்கோ போபன், உன்னிமயா பிரசாத், ஜினு ஜோசப் மாதிரியான பிரபலங்கள் நடிப்புல வெளியான படம் தான் இந்த அஞ்சாம் பத்திரா. இந்த படம் முழுக்க முழுக்க ஒரு சைக்காலஜிக்கல் சீரியல் கில்லர் படம் அப்படின்னு சொல்லலாம். சீரியல் கில்லர் படம் அப்படின்னாலே ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்பு இருக்கும். அந்த எதிர்பார்ப்பை பயங்கரமா சாட்டிஸ்ஃபை பண்ணிச்சு இந்த படம். ஒரு சீரியல் கில்லர் காவல்துறையினரை குறி வச்சு கொலை பண்றது தான் இந்த படத்தோட கதை. தமிழ்லையும் இதே மாதிரி ஒரு படத்தை நீங்க பார்த்திருப்பீங்க, ராட்சசன். அந்த படத்துக்கு ஈக்குவலா இதுவுமே இருக்கும். இந்த படம் மலையாளத்தையும் தாண்டி எல்லா இண்டஸ்ட்ரியில இருக்கக்கூடிய ரசிகர்களும் ரொம்ப விரும்பி பார்த்தாங்க. இந்த படம் ஓடிடில ரிலீஸ் ஆகும்போது தான் இவ்வளவு ஒரு தரமான படம் மலையாளத்துல இருக்கா அப்படின்னு நிறைய பேருக்கு தெரிய வந்திருக்கு. குஞ்சாக்கோ போபன் இந்த படத்துல அவ்வளவு சூப்பரா பெர்ஃபார்ம் பண்ணிருப்பாரு. இந்த படத்துக்கு ஐஎம்டிபி ரேட்டிங்கே செவன் பாயிண்ட் நைன் கொடுத்திருக்காங்க. ஆகா ஓடிடி பிளாட்ஃபார்ம்ல இருக்கு, டைம் இருந்தா பாருங்க. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது டிரான்ஸ். மலையாள சினிமாவுல ஒரு படத்தை நீங்க மிஸ் பண்ணவே கூடாது அப்படின்னா கண்டிப்பா நான் இந்த படத்தை தான் சொல்லுவேன். அன்வர் ரஷீத் இயக்கத்துல ஃபகத் ஃபாசில் மற்றும் நஸ்ரியா சேர்ந்து நடிச்ச படம் தான் இது. இவங்க ரெண்டு பேரும் மறுபடியும் ஒன்னா நடிக்கிறாங்க அப்படின்றதுனாலயே இந்த படத்துக்கு மிகப்பெரிய எதிர்பார்ப்பே இருந்துச்சு. இந்த படத்துல விநாயகன், கௌதம் வாசுதேவன், செம்பன் வினோத், திலீஷ் போத்தன் அப்படின்னு நிறைய பிரபலங்கள் நடிச்சிருப்பாங்க. இவ்வளவு பேர் இந்த படத்துல இருந்தாலும் ஃபகத் அப்படின்ற கலைஞன் தான் படம் முழுவதும் மிரட்டி விட்டுருப்பாரு. ஃபகத் ஃபாசில் எவ்வளவு பெரிய ஆக்டர் அப்படின்னு நமக்கு நல்லாவே தெரியும். அதுல இருந்து ஒரு படி நம்ம எல்லாரும் இவரை அண்ணாந்து பாக்குற அளவுக்கு அவ்வளவு சூப்பரா ஆக்ட் பண்ணிருப்பாரு. சைக்காலஜிக்கல் டிராமா தான் இந்த படம். தமிழ் மக்கள் கிட்ட மிகப்பெரிய வரவேற்பே கிடைச்சிச்சு. நம்ம தமிழையும் தாண்டி மலையாள படத்தையே பார்க்காத ஹிந்தி ஆடியன்ஸ் கூட இதை ரொம்ப விரும்பி பார்த்துட்டு இருந்தாங்க. இந்த படம் ஆகா மற்றும் அமேசான் பிரைம் ஓடிடி பிளாட்ஃபார்ம்ல அவைலபிளா இருக்கு. ஒருவேளை ஆக்சஸ் இல்லைனாலும் டவுன்லோட் பண்ணியாவது பாத்துருங்க. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது டிரைவிங் லைசன்ஸ். இந்த படத்தை உங்கள நிறைய பேர் பார்த்திருக்க வாய்ப்பு இருக்கு. ஏன்னா ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல தான் இந்த படம் ரிலீஸ் ஆச்சு.
லால் இயக்கத்துல பிருத்திவிராஜ், சுராஜ் மாதிரியான பிரபலங்கள் நடிச்சு வெளியான படம் தான் இது. இந்த படத்துல ஒரு பிரபலமான நடிகர் இருப்பாரு. அந்த நடிகர் டிரைவிங் லைசன்ஸ் எடுக்கிறதுக்காக அதுக்கான அதிகாரியை போய் பார்க்கும்போது நிறைய அவமானங்களை சந்திப்பாரு. அந்த அதிகாரி அந்த நடிகரோட தீவிர ரசிகனாவே இருந்தாலும் தன்னோட தன்மானத்தை விட்டு கொடுக்காம மறுபடியும் மறுபடியும் அந்த நடிகருக்கு கொடைச்சல் கொடுத்துக்கிட்டே இருப்பாரு. இதுதான் இந்த படத்தோட கதை. யதார்த்தமான வாழ்க்கையில ஒரு பிரபல நடிகர் அனுபவிக்கக்கூடிய கஷ்டத்தை அவ்வளவு சூப்பரா காமிச்சிருப்பாங்க. ஒரு நடிகருக்கு மேல உயிரையே வச்சிருக்கக்கூடிய ரசிகன் செய்யக்கூடிய காட்சிகள்லாம் ரொம்ப யதார்த்தமா இருக்கும். நீங்க யாருக்காவது வெறித்தனமான ஃபேனா இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பா இந்த படத்தை பாருங்க. ஒரு புதுவிதமான எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்கும். லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது ஃபாரன்சிக். இந்த படத்தை கண்டிப்பா யாராலையுமே மறக்க முடியாது. நீங்க ஒன்ஸ் இந்த படத்தை பார்த்துட்டீங்க அப்படின்னா சும்மா மிரண்டு போயிருவீங்க. இந்த படத்துக்கு மொத்தமா ரெண்டு டைரக்டர். டொவினோ தாமஸ் நடிப்புல வெளியான படம். இன்னைக்கு வரைக்குமே என்னோட பாயிண்ட் ஆஃப் வியூல ஒரு நம்பர் ஒன் மலையாள படமா இதை நான் சொல்லுவேன். ஃபாரன்சிக் படம் ஒரு சீரியல் கில்லர் படம். அந்த சீரியல் கில்லரை கண்டுபிடிக்கிறதுக்காக ஒரு போலீஸ் நியமிக்கப்படுவாரு. கூடவே ஒரு ஃபாரன்சிக் டிபார்ட்மெண்ட்டும் இருக்கும். அந்த டிபார்ட்மெண்ட்ல தலை சிறந்தவர் தான் டொவினோ தாமஸ். இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து அந்த சீரியல் கில்லரை எப்படி கண்டுபிடிக்கிறாங்க அப்படின்றதுதான் இந்த படத்தோட மீதி கதை. தனியா இருக்கக்கூடிய குழந்தைகளை கடத்தி கொலை பண்றதும், அவங்கள ஒரு இடத்துல பொணமா வீசினதுக்கு அப்புறமா போலீஸ் குழம்பி போறதும், அதுக்கப்புறமா கில்லரை கண்டுபிடிக்கிறதும் செம இன்ட்ரெஸ்டிங்கா போயிட்டு இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட நான் இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோல நம்ம சந்திக்கலாம். Stay tuned.